அன்பார்ந்த என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் கேட்கவிருப்பது Ki. Rajanarayanan அவர்களின் கட்டுரை கரிசல் காட்டு கடுதாசி. தலைப்பு kundargalum samikalum. மொப்பையன் என்று எதுக்காக பேர் வந்தது என்று தெரியலை. சொந்த பெயர் இல்லை அது. பிறந்ததும் குடும்பத்தினர் ஒரு பெயர் வைக்கிறார்கள். பையனாகி தெருவில் பையன்களோடு விளையாடும் போது அவர்கள் ஒரு பெயர் வைக்கிறார்கள். இளவட்டமான பிறகு குமரப்பெண்டுகள் சேர்ந்து அவனுக்கு ஒரு பெயர் சூட்டுகிறார்கள். பிடிக்காதவர்களும் அவனுடைய எதிரிகளும் அவனுக்கு ஒரு பெயர் வைத்து தங்களுக்குள் அதை அழைத்துக் கொள்கிறார்கள். அவன் கீழே வேலை பார்ப்பவர்களெல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஒரு பெயர் வைக்கிறார்கள். பிறகு ஊர்க்காரர்கள் அவனுக்கு ஒரு அடையாள பெயர் வைக்கிறார்கள். அதை சொல்லி விசாரித்தால்தான் அவனை போய் பார்க்க முடிகிறது. ஒரே மனுஷனுக்கு இப்படி எத்தனை பெயர்கள்! இதில் பல பெயர்கள் அவன் காதுக்கே எட்டாது. எட்டிவிட்டால் ஏது சுவாரஸ்யம்? மொப்பையனுக்கு அவனுடைய மொப்பத்தனத்தை கண்டுதான் அந்த பெயர் வந்திருக்க வேண்டும். எதை பற்றியும் அவன் கவலைப்படாதவன். அவன் காரியம்தான் அவனுக்கு. அதில் ஒரு தடங்கலும் இருக்கக்கூடாது. அவனுடைய ஐயா சொல்லுவார் அவனை பற்றி, என்னத்துக்காவான் இவன், போட்டு வைத்தால் தின்பான், ஏத்திவிட்டால் சுமப்பான் என்பார். ஒரு பொதி ஒன்னேகால் குவிண்டால் பருத்தி மருகையை தூக்கிவிட்டால் ஒரு விளையாட்டு போல பக்கத்து ஊரில் கொண்டு போய் சேர்த்து விடுவான். இப்படி பாரம் சுமக்கிறவனுக்கு பசியும் அதிகம் இருக்கும். பசி இருந்தால் அதை தீர்க்க சாப்பிடாமல் என்ன செய்வது? இப்படி சாப்பிடுகிறவன் எப்படி தூங்குவான் என்று சொல்ல வேண்டியதில்லை. தூக்கம் என்றால் அது ராமாயண தூக்கம் இல்லை, உஷாரான தூக்கம்தான். என்னது ராமாயண தூக்கமா என்று கேட்பது என் காதில் விழுகிறது. தெரிந்த கதைதான் என்றாலும் தெரியாதவர்களுக்காக சொல்லுகிறேன். மொப்பையின் கூட்டாளி ஒருத்தன் ராமாயணம் கேட்க போனானாம். அது நாள் வரை அவன் அந்த கதையை கேட்டதில்லை. போகணும் என்று நினைக்கிறதுதான், எங்கே முடியும்? நேரம் ஏது? பகல் முழுவதும் வேலை செய்துவிட்டு வந்து ராத்திரிக்கு குளித்து சாப்பிட்டவுடன் கட்டையை எங்க கிடத்துவோம் என்று வரும். அப்பேற்பட்டவனுக்கு கதை கேட்கப் போனால் தூக்கம் வராமல் என்ன செய்யும்? கதை கேட்டால் சும்மாவே தூக்கம் வரும். கதை சொல்லுகிறது லேசு, கேட்கிறது தான் கஷ்டம். இவன் கதை கேட்க போன அன்றைக்கு பார்த்தா அவ்வளவு கூட்டம், உட்காரக்கூட இடமில்லாமல் இருக்கணும். ஆக்கங்கெட்ட பொம்பளை சந்தைக்கு போனாலாம், அங்கேயும் ஆம்பளைக்கு பஞ்சமா போச்சாம்.
என்கிற சொலவடையை நினைத்து கொண்டு ஒரு சுவரோரமாக ஒண்டி ஒரு சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். கேட்க கேட்க கதை ரொம்ப சொகமா இருந்து, அடடா, இம்புட்டு நல்லா இருக்கும்னுட்டு தெரியாம போச்சே என்று நினைத்து கொண்டான். கதையில் தூங்குகிற கும்பகர்ணனை எழுப்ப என்னவெல்லாம் செய்தார்கள் என்று சொன்னார் புராணிகர். ஆயிரம் யானைகளை கொண்டு வந்து மிதிக்க விட்டார்களாம். மிதிக்க மிதிக்க கும்பகர்ணனுக்கு உடம்பை பிடிச்சு விட்ட மாதிரி சுகமா இருக்காம். அதனால கூட கொஞ்சம் பலமாக குரட்டை போட ஆரம்பித்தானாம். அவ்வளவுதான், அம்புட்டு யானைகளும் மூக்கு வழியே உள்ளுக்குள்ளே போயிருச்சாம். அதுல ரெண்டு யானை பாகன்கள் கெட்டிக்கார பயல்கள். மூக்குக்குள்ளார யானைகள் போகும்போதே மூக்கு ரோமத்தை கெட்டியாக பிடித்து கொண்டார்களாம். ஆலம் விழுது போல இருந்த ரோமத்தை பிடித்து தொங்கிக் கொண்டு மூச்சு உள்ளுக்கு இழுக்கும் போது அந்த பக்கமும் வெளியே விடும் போது இந்த பக்கமும் ஊஞ்சலாடுவது போல ஆடிக்கொண்டிருக்கிறார்களாம். கதை கேட்டுக்கொண்டிருந்த குழந்தைகளுக்கு ஒரே சந்தோஷம், உற்சாகம். கேட்டவர்களும் ரொம்ப அனுபவித்தார்கள். எப்படியோ கும்பகர்ணனை அரும்பாடுபட்டு எழுப்பிவிட்டார்கள். கும்பகர்ணன் முழிப்பதற்கும் முப்பையன் கூட்டாளி தூங்குவதற்கும் சரியாக இருந்தது. இட நெருக்கடி காரணமாக நின்று கொண்டிருந்தவர்களில் ரெண்டு பேர் இவனுடைய தோளில் வலது பக்கம் ஒருவன், இடது பக்கம் ஒருவன் என்று உட்கார்ந்து கொண்டார்கள் வசதியாக. அவன் விழித்து கொண்டிருந்தாலும் கூட அவர்கள் உட்கார்ந்தது அவனுக்கு தெரிய போவதில்லை கதை சுவாரஸ்யத்தில். அன்றைக்கான கதை முடிந்து எல்லோரும் எழுந்து போய்விட்டார்கள். தோளில் உட்கார்ந்திருந்தவர்கள் உட்பட. அவன் மட்டும் தூங்கிக் கொண்டிருந்தான் கும்பகர்ணன் மாதிரி. காலையில் எழுந்து வீட்டுக்கு வந்தான். எப்படி இருந்தது கதை என்று கேட்டார்கள். அடே அப்பா, கேட்கணுமா? கதையெல்லாம் பிரமாதமாகத்தான் இருந்தது. ஆனால் சுமந்து முடியலை, புஜமெல்லாம் நல்ல வலி என்றானாம். முப்பையனுடைய தூக்கம் அந்த மாதிரி, ராமாயண தூக்கம் கிடையாது. ஒரு நாள் முப்பையன் கடப்பாறை கம்பியை எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊருக்கு கிணறு தோண்டும் வேலைக்கு போனான். ரொம்ப கடினமான வேலை. பகல் பூராவும் உழைத்துவிட்டு திரும்புகிற பாதையில் கொஞ்சம் ஓய்வுக்காக உட்கார்ந்தான். கொஞ்சம் தலையை சாய்க்க வேண்டும் போல இருந்தது. படுத்ததுதான் தாமதம், தூக்கம் வந்துவிட்டது. இருட்டியது கூட தெரியாமல் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். முப்பையன் கால் நீட்டி படுத்து தூங்கிக் கொண்டிருந்த நேருக்கு ஒரு கருப்பண்ணசாமி கோயில் இருந்தது. அதை அவன் கவனிக்கவில்லை. அவன் கவனிக்கவில்லை என்பதற்காக சாமி கவனிக்காமல் இருப்பாரா? யாரா இவன், கொஞ்சம் கூட மறுவாதி இல்லாம நமக்கு நேர காலை நீட்டிக்கொண்டு தூங்குறது என்று நினைத்தார். கோபம் வந்துவிட்டது சாமிக்கு. சத்தம் கொடுத்தார், ஒரு அதட்டு போட்டார். முப்பையன் பயல் கிணுங்கவில்லை அதுக்கெல்லாம். அவரே நேரடியாக இறங்கி வந்தார்.
அவன் காலை பிடித்து இழுத்து திருப்பி வேறு பக்கமாக வைத்துவிட்டு போனார். பயலுக்கு லேசாக உணர்வு வந்தது. என்றாலும் தூக்கத்தில் பழைய நிலைக்கே சாமிக்கு நேராக காலை நீட்டிக்கொண்டு தூங்கத் தொடங்கினான். சாமிக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டது. இறங்கி போய் வேகமாக அவனை திருப்பி போட்டார். போட்ட வேகத்தில் முப்பையனுக்கு தூக்கம் கலைந்ததால் படு எரிச்சல் வந்துவிட்டது. தன்னை இப்படி கலைத்தது இந்த கருப்பணசாமிதான் என்று தெரிந்துவிட்டது அவனுக்கு. கடப்பாறை கம்பியை எடுத்துக்கொண்டு போய் போடு போடு என்று போட்டு கருப்பணசாமி சிலையை நொறுக்கி தள்ளிவிட்டான். தப்புச்சேன் பிழைச்சேன் என்று ஓடி அவனுக்கு தெரியாமல் பக்கத்தில் இருந்த மொச்சிப்புதருக்குள் போய் ஒளிந்து கொண்டது சாமி. முப்பையன் திரும்பவும் அதே இடத்தில் அதேபடிக்கு காலை நீட்டிக்கொண்டு நன்றாக தூங்கிவிட்டு காலம்பர எழுந்திருந்து ஒன்றுமே நடக்காதது போல ஊருக்கு போய்விட்டான். அன்று கோயிலுக்கு பூசை செய்ய வந்த பூசாரி சாமி சிலை நொறுங்கி கிடப்பதை பார்த்து ஆவேசம் வந்து சாமி அடி ஊரை கூட்டினான். ஊர்க்காரர்கள் கோயிலுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்து வேறு சிலை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். மறுநாள் பூசாரி வந்து பார்த்தபோது கிழக்காமல் பார்த்து இருக்க வேண்டிய சிலை மேற்காமல் பார்த்திருந்தது. அவனே பிறகு பழையபடியும் சிலையை கிழக்காமல் பார்த்து இருக்கச் செய்து பூசையை முடித்து கொண்டு போனான். மறுநாள் வந்து பார்த்தபோது சிலை மேற்காலே பார்த்திருந்தது. சாமிக்கு கிழக்காமல் பார்க்கவே பயமாக இருந்தது. கிழக்காமல் பார்த்தால் முப்பையன் படுத்து கிடந்த இடம் கண்ணுக்கு தெரியும். உடனே அவன் ஞாபகம் வந்துவிடும். பூசாரி சாமியிடம் வேண்டி கேட்டுக்கொண்டதன் பேரில் முப்பையன் வந்து கிழக்காமல் பார்த்து சாமி இருக்கட்டும் என்று ஒரு வார்த்தை சொன்னால் இருக்கிறேன் என்றது. பாவம் பூசாரி என்ன செய்வான்? சாமியே முப்பையனை நினைத்து பயந்து நடுங்கும் போது பூசாரி எம்மாத்திரம்? காலை நேரத்தில் பாதை வழியாக முப்பையன் கிணற்று வேலைக்காக தோளில் கடப்பாறையை போட்டுக்கொண்டு அந்த வழியாக வந்து கொண்டிருந்தான். பூசாரி ஓடிப்போய் முப்பையனின் காலில் விழுந்தான். என்ன விஷயம் என்று கேட்டதற்கு, ஒரு வார்த்தை வந்து சாமி கிட்ட சொல்லிட்டு போயிரு, கிழக்காம பார்த்து நிற்க சொல்லி என்று கெஞ்சினான். எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, நான் வர முடியாது என்று சொல்லிவிட்டான். பூசாரி திரும்பவும் அவன் காலில் விழுந்தான். ச்ச, இதென்ன பெரிய ரோதனையா போச்சு என்று நினைத்து கொண்டு அங்கிருந்து கொண்டே சாமியை பார்த்து எரிச்சலோடு முன்னத்தம் பற்களை கடித்து கொண்டு இருந்த தொலை என்று சொல்லிவிட்டு வேலைத்தளத்துக்கு அவசரமாக நடந்தான். சாமிக்கு பிறகுதான் உசிரே வந்தது. தைரியமாக கிழக்காமல் பார்த்து அரிவாளை ஓங்கிக் கொண்டு நிற்கலானார். இந்த கதையை என்னிடம் சொன்ன பல்ராம் நாயக்கர், முரடன்களையும் மொப்பையன்களையும் பார்த்தால் சாமிகளுக்கே பயந்தான் என்றார். அவர் சொன்னது எனக்கு சரி என்று படவில்லை. என்னுடைய ஆட்சேபனையை தெரிவித்துக் கொண்டேன்.
அதுக்கு அவர் சொன்ன பதில், சாமி தனியாக எந்த கெட்டதையும் ஜெயிச்சதில்லை, பக்கத்துணை வேணும், அது சிறுசாக இருந்தாலும் பரவாயில்லை என்றார். அவர் சொன்னது சரிதானா என்று இப்போது யோசித்து பார்க்கிறேன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.